வணக்கம். தமிழன் செய்திகள். படாளம் ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி மாற்று இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் சினேகா அவர்களிடம் மனு அளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படாளம் ஊராட்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் சத்யசாய் வழிகாட்டுதலின்படி ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அளித்த மனுவில், எங்கள் அனைவருக்கும் எங்கள் கிராமத்தில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இடங்களை மாற்று இடமாக தேர்வு செய்து அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் அரசு தொகுப்பு வீடு வழங்கிய அனைத்து குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய ஆதரவற்ற நிலையில் உள்ள ஊராட்சி மக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக மாற்று இடத்தில் பட்டா வழங்க வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி மனு அளித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிய உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கு காணொலி காட்சி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிய உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கு காணொலி காட்சி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி நா மிருணாளினி, பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மா பிரபாகரன் ஆகியோர் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமாக உதவி ஆணையர் அலுவலகம் கட்டவுள்ள இடத்தை பார்வையிட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறையின் திருச்சிராப்பள்ளி மண்டல இணை ஆணையர் திரு ஞானசேகரன், நகர்மன்ற தலைவர் திருமதி அம்பிகா ராஜேந்திரன், அறங்காவலர் குழு தலைவர் திரு ஆ கலியபெருமாள், அட்மா தலைவர் திரு வி ஜெகதீசன், பெரம்பலூர் உதவி ஆணையர் திருமதி உமா, அறங்காவலர் உறுப்பினர்கள் திரு ராமச்சந்திரன், திரு சண்முகம், திருமதி கோகிலா, உதவி பொறியாளர் வடிவேல் மற்றும் அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொழிலாளியான நலவாரியங்களை பாதுகாக்க சிறப்பு சட்டம் அல்லது சிறப்பு கொள்கை வகுக்க வேண்டும் என்று அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொழிலாளியான நலவாரியங்களை பாதுகாக்க சிறப்பு சட்டம் அல்லது சிறப்பு கொள்கை வகுக்க வேண்டும் என்று அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் நிர்வாகிகள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் மத்திய அரசு நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்து கொண்டு வரப்பட்ட நான்கு தொகுப்பு சட்டங்களையும் திரும்ப பெற்று ஏற்கனவே இருந்து கட்டுமான பீடி தோட்டங்கள் போன்ற தொழிலாளிகளுக்கான துறை வாரியான சட்டங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாய விரோத ஒன்றிய அரசை கண்டித்து புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயலாளர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாய விரோத ஒன்றிய அரசை கண்டித்து புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயலாளர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜீவானந்தம், மத்தியில் ஆளும் மோடியின் தவறான மத்தியில் ஆளும் மோடியின் தவறான பொருளாதார கொள்கையால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிப்படைந்துள்ளனர் என்றும், தொழிலாளர் சட்டங்கள் நாற்பத்தி நான்கு நான்கு ஏ தொகுப்புகளாக மாற்றியுள்ளது என்றும், விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு ஆதார விலை நிர்ணயிக்கவில்லை, ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என தேர்தல் வாக்குறுதியை மோடி அரசு நிறைவேற்றவில்லை என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சேக்கிழார் பழனி, முன்னாள் அமைச்சர் பாபு திவாகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் மக்கள் நீதி மய்ய கட்சி மாவட்ட செயலாளர் மகனும் ரவிமோகன் ரசிகர் மன்ற மாவட்ட பொருளாளருமான ஹரிஹரன் மேம்பாலத்தில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் அவரது குடும்பத்தினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்ட மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துக்குமாரின் மகன் ஹரிஹரன் நடிகர் ரவிமோகன் ரசிகர் மன்றத்தின் பெரம்பலூர் மாவட்ட பொருளாளராக இருந்து வருகிறார். இந்நிலையில் ஹரிஹரன் பெரம்பலூர் நான்கு ரோடு மேம்பாலத்தில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த பெரம்பலூர் நகரமன்ற போலீசார் ஹரிஹரன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பெரம்பலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தற்கொலை குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தற்கொலைக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காவல்துறையை கண்டித்து பெண் ஒருவர் உடலில் டீசலை ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளநாடு சேர்ந்த ஊத்தாண்டராமன் என்ற வாலிபரை முறப்பாடு காவல்துறையினர் பொய் வழக்கு போட்டு கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் காவல்துறையை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கூத்தாண்டராமனின் தாய் சரஸ்வதி உடலில் டீசலை ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவத்தால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூரில் புதிதாக மதுபான கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் நீண்ட நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூர் நான்கு ரோடு அருகில் கவுள்பாளையம் சுந்தரநகர் பகுதியில் ஏற்கனவே அரசு மதுபான கடை இருக்கும் சூழலில் தற்போது சுந்தரநகருக்கு எதிர் திசையில் உள்ள கலைநகரில் புதிதாக தனியார் மதுபான கடை அமைய இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மேலும் ஒரு புதிய மதுபான கடை அமைந்துள்ளதால் தங்களுக்கு இன்னும் இடையூறு ஏற்படும் என எதிர்ப்பு தெரிவித்தும், மதுபான கடை அமைந்ததால் தங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்றும் கவுள்பாளையம் கலைநகர் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பெரம்பலூர் அரியலூர் சாலையில் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவில் உள்ள கோபுரங்கள், விமானங்கள் மற்றும் கல்காரத்திற்கு ஒளிரூட்டும் பணிகள் மற்றும் ஒருங்கிணைந்த பசுக்கள் காப்பகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார்.
திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் சோனா நதி தோப்பு அருகில் ஒருங்கிணைந்த பசுக்கள் காப்பகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டப்பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, அருணாச்சலேஸ்வரர் கோவில் இணை ஆணையர் பரணிதரன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து மற்றும் வண்ண விளக்குகளால் அமைக்கப்படும் கோபுரங்களை பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் தேன்கனிக்கோட்டை சாலை ரயில்வே நிலையம் அருகில் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் நீதிமன்றத்தில் வைத்து அவமதித்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டையில் அதிநவீன வசதியுடன் கூடிய மூன்று புதிய தாழ்தள அரசு பேருந்து சேவைகளை தொடங்கி வைத்ததோடு பேருந்தில் அனைத்து பயணிகளுடன் அமர்ந்து அமைச்சர் ஆர் காந்தி பயணம் செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் முதுகடை பேருந்து நிலையத்தில் ரூபாய் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாலாஜாவில் இருந்து வேலூர் வழியாக ஆற்காடு மற்றும் வேலூரில் இருந்து முத்துக்கடை திருவள்ள மார்க்கமாக ஆற்காடு சோளிங்கர் அதன் வழியாக வாலாஜா குளத்துகேட் கோரை ஆகியவை குறிப்பிட்ட வழித்தடங்களில் அதிநவீன தாழ்தள அரசு பேருந்து இயக்கப்படவுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதிநவீன வசதிகள் கூடிய மூன்று புதிய தாழ்தள அரசு பேருந்து சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்ததோடு அனைத்து பயணிகளுடன் அமர்ந்து கொண்டு பேருந்தில் பயணம் செய்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து புதிய வழித்தடங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் எட்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் இருந்து மேல் நோக்கி திருப்பத்தூர், போச்சம்பள்ளி, நரிமேடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு கூடுதல் வழித்தட பேருந்துகளை இயக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசு கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் இருந்து புதிய வழித்தடங்களுக்கு எட்டு புதிய பேருந்து இயக்கம் விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திமுக மாவட்ட செயலாளருமான மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் தனியார் பைனான்ஸ் நிதி நிறுவனத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் விவசாயி ஒருவர் ஸ்ரீராம் நிறுவன நிதி நிறுவனத்தில் டிராக்டர் ஒன்றை வாங்கியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு அக்ரிகிங் என்ற தனியார் நிறுவனத்துடன் இணைந்து ஸ்ரீராம் நிதி நிறுவனத்தின் பழுதான வாகனத்தை விற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஸ்ரீராம் நிதி நிறுவனத்தை கண்டித்து கம்பம் நகரில் ஆங்காங்கே சுவரொட்டிகள் வெட்டப்பட்டது. இந்த சுவரொட்டிகளை மர்ம நபர்கள் சிலர் சேதப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கம்பம் வ உ சி திடல் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தவரின் சாவில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் புகார் கொடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சாமுண்டிபுரத்தை சார்ந்தவர் முருகன். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முருகனின் குடும்பத்தினர் அவர் இறந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அன்னூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் முருகன் இறப்பில் சந்தேகம் உள்ளது என்றும் அவரது உடலை தோண்டி எடுத்து உடற்வர பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். அதன் பேரில் அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்ட பின்பு அதில் கிடைக்கப்பெறும் உடல் பாகங்களை வைத்து ஆய்வுகள் செய்யப்பட்ட பின்னர் விவசாயிகள் கொல்லப்படும் எனவும் அதிகாரிகள் உடல் பாகங்களை வைத்து ஆய்வுகள் செய்யப்பட்ட பின்னர் விசாரணை மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அம்மன் நகரில் பெய்து வரும் கனமழையால் மழைநீரை வெளியேற முடியாத நிலையில் ஆங்காங்கே தேங்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அம்மன் நகரில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. அதில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக பெய்து வரும் மழையால் மழைநீர் வெளியேற முடியாத நிலையில் ஆங்காங்கே தேங்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. எனவே உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அம்மன் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடைக்கானல் பழனி பிரதான மலை சாலையில் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிடாமல் சென்ற வாகனத்தின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தனியார் மருத்துவமனையில் சுமார் அறுபத்தி ஒன்பது வயதுள்ள மூதாட்டியை ஏற்றிக்கொண்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் பழனி சாலை வழியாக ஒட்டன்சத்திரம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அப்போது பேத்துப்பாறை பகுதியில் ஆம்புலன்ஸ் சென்ற சாலையின் முன்பக்கம் வாகனம் சென்ற நிலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிடாமல் முன்பக்கம் வாகனம் மலை சாலையில் நீண்ட தூரமாக சென்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. முத்தாயம்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கல்லூரி கலப்பயண நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வனேந்திரா குழுமத்தின் முத்தாலம்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சியில் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கல்லூரி கிளப்பு இனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியானது கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொடக்கமாக மாணவ மாணவியருக்கான உயர்கல்வி குறித்த புரிதல் மற்றும் அதற்கேற்ற வேலை வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வு வழங்கும் விதமாக கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கல்லூரியில் உள்ள பல்வேறு துறைகளில் ஆய்வகங்களையும் மாணவர்கள் பார்வையிட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஏடிசி டிப்போ அருகே கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதாக ராசிபுரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஏடிசி டிப்போ அருகே சுமோ வாகனத்தில் இரண்டு ரோந்து பணிக்காக நியமிக்கப்பட்டிருந்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கோமலவள்ளி மற்றும் ஓட்டுநர் விமல்ராஜ் உடன் ஆட்டையாம்பட்டி பிரிவு ரோடு பகுதியில் இரவு ஒரு மணிக்கு ரோந்து பணியை முடித்துக் கொண்டு ராசிபுரம் நோக்கி திரும்பி வந்த போது ஏடிசி டிப்போ அருகே பின்னால் வந்த எர்டிகா வாகனம் அதிவேகமாக மோதியதில் காவல்துறையின் ரோந்து வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி முன்னே சென்று நின்றது. இதில் ஆய்வாளர் கோமளவள்ளி மற்றும் ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இந்நிலையில் வேகத்தடையை கவனிக்காமல் அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதாக ராசிபுரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை அருகே கள்ளக்காதல் ஜோடி தோட்டத்தில் விஷம் அருந்தி மயக்கமடைந்த அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையை சேர்ந்தவர்கள் காளிமுத்து, இவரது மனைவி ஸ்னேகா. இவர்களுக்கு திருமணமாகி ஆறு வருடங்கள் ஆகிறது. இந்த நிலையில் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை அருகே உள்ள கப்பல் கிராமத்தை சேர்ந்த அஜித் என்பவர் அவரது சித்தி தீபா வீட்டிற்கு வந்துள்ளார். இதனிடையே அஜித்திற்கும் ஸ்னேகாவிற்கும் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறி இருவரும் வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் கப்பலூத்து என்ற இடத்தில் உள்ள தோட்டத்தில் விஷம் அருந்தி மயக்க நிலையில் இருந்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் சுற்றுலா வளர்ச்சி பணிகள் குறித்து அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் சுற்றுலா வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை எழுந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் ஆகியோர் சுற்றுலா வளர்ச்சிப் பணிகளுக்கான குத்துவிளக்கேற்றி பணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மிதக்கும் படகு ஏறும் மேடை, வரவேற்பு வளாகம், பாதுகாப்பு வேலை, புல்தரை அமைத்தல், அமரும் இருக்கைகள், மின் விளக்குகள் உள்ளிட்டவைகளுக்கு பூமி பூஜை போடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக ஜவ்வாது மலை தொடரில் பரவலாக பெய்து வந்த கனமழை காரணமாக செண்பகத்தோப்பு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையை திறந்து நீர் வெளியேறி வருகின்றன. இதன் காரணமாக ஆற்றில் ஆழமான பகுதியில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என பொதுப்பணி நீர் மேலாண்மைத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோவை தாமஸ் கிளப் அருகே இந்திய கணசங்கம் கட்சியின் சட்ட மாமேதை அம்பேத்கர் பௌத்தம் தழுவிய எழுபதாம் ஆண்டு விழா, ஆளுமை விருதுகள் வழங்கும் விழா, தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா நடைபெறவுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த மாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள சுற்று வட்டாரத்தில் பெரிய ஏரி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நிரம்பி வழிந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த மாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள சுற்று வட்டாரத்தில் பெரிய ஏரி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கிராமத்துக்குள் செல்லும் பெரிய ஏரி நிரம்பி வழிந்துள்ளது. இந்நிலையில் ஐந்து வருடங்களுக்கு பிறகு மாங்குப்பம் ஏரி நிரம்பி வழிந்ததால் இந்த ஆண்டு விவசாயத்திற்கு சிறந்த நம்பிக்கை ஒளி ஏற்பட்டுள்ளது என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் திருப்பத்தூர் வருவாய் மாவட்ட அளவிலான குடியரசு தின தடகள போட்டிகள் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் குணசுந்தரி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் திருப்பத்தூர் வருவாய் மாவட்ட அளவிலான குடியரசு தின ஆண்கள் தடகள போட்டி இன்று மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் குணசுந்தரி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்து தடகள போட்டிக்கான ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். சென்னை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் ஒய் எம் சி ஏ உடற்கல்லூரி சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான போட்டிகள் தொடங்கியது.
சென்னை ஒய்எம்சிஏ மைதானத்தில் ஒய்எம்சிஏ உடற்கல்லூரி சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான போட்டிகள் தொடங்கியது. இப்போட்டியில் கூடைப்பந்து, குத்துச்சண்டை, கால்பந்து, ஹாக்கி, கொக்கோ, நீச்சல் அண்ட் வாட்டர் பால் உள்ளிட்ட போட்டிகள் மற்றும் அக்டோபர் பதிமூன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. போட்டியின் துவக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி உறுப்பினர் செயலாளர் திரு மேகநாத ரெட்டி ஐ ஏ எஸ் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் தமிழ்நாடு தொழில்நுட்ப கள பணியாளர் சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொழில்நுட்ப கள பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, சென்னை மண்டல தலைவர் ஆ கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தினக்கூலி பணியாளர்களாக பத்து ஆண்டுகள் வரை பணியாற்றியவர்களுக்கு நிரந்தர பணி ஆணை வழங்க வேண்டும், ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் நிரந்தர பணியை வழங்கவில்லை என்று தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர் எஸ் குணமணி, செயலாளர் சுகுமார், மாநில துணைத் தலைவர் M Lakshmanan, S Narayanan, L Ezhilan உள்ளிட்ட தொழிலாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று கோவை மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் ஜி டி நாயுடு மேம்பாலம் திறக்கப்பட்டது. இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டதற்கான சிறப்பு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் வாசிக்கப்பட்ட போது அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் இந்த திட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுசாமி ஆகியோர் வேலுமணி ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். அப்போது திமுக மாமன்ற உறுப்பினர் ஒரு சேர ஒன்றிணைந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வரநட்டப்பள்ளி அருகே புஷ்பகிரியில் அமைந்துள்ள புனித மர்மல மலர்மலை மாதா திருத்தல தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வரட்டனப்பள்ளி அருகே புஷ்பகிரியில் அமைந்துள்ள புனித மலர்மாலை மாதா திருத்தல தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் தருமபுரி மறைமாவட்ட ஆயர் முனைவர் லயன்ஸ் பயஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி பூஜையுடன் புது நன்மை உறுதி பூசுதல் ஆகிய அருட்கொடைகள் சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் புனித மலர் மாலை மாதாவின் அலங்கரிக்கப்பட்ட தேர்பவனி நடைபெற்றது. வான வேடிக்கையுடன் துவங்கிய தேர்பவனியை கந்திக்குப்பம் பங்குத்தந்தை அருட்திரு ஆல்பர்ட் புனித நீர் தெளித்து மந்திரித்து துவக்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சட்டமன்ற நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கும் எனவும் தமிழகத்தில் மீண்டும் நல்லாட்சி மலரும் எனவும் கூறினார்.
பதினைந்து நிமிடத்தில் நூற்று தொன்னூற்று ஐந்து உலக நாடுகளின் விவரங்களை சரியாக ஒப்புவித்து சிறுவன் புதிய உலக சாதனை படைத்தான். சென்னையை சேர்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுறுத்தலின் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த அஸ்வத் மகக்ராமா என்ற சிறுவன் பதினைந்து நிமிடத்தில் நூற்று தொன்னூற்றி ஐந்து உலக நாடுகளின் விவரங்களை சரியாக ஒப்புவித்து உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையை அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் யூலர் நிறுவனத்தின் இவி டர்போ தௌசண்ட் வாகன அறிமுக விழா நிறுவனர் சவரத்குமார் தலைமையில் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் யூலர் நிறுவனத்தின் இவி டர்போ தௌசண்ட் வாகன அறிமுக விழா நிறுவனர் சவுத்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு தொழிலதிபர்கள், நண்பர்கள், யூலர் நிறுவனத்தின் டீலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் யூலர் நிறுவனத்தின் நிறுவனர் சௌரவ்குமார் நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றியும் கேக் வெட்டியும் துவக்கி வைத்து யூலர் டர்போ இவி தௌசண்ட் வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தார். சேலம் அயோத்தியாபட்டணம் பகுதியில் பதினைந்து வருடங்களாக தவறான சிகிச்சை அளித்து கோழி போலி டாக்டர் ரமேஷை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். சேலம் அயோத்தியாபட்டணம் மேட்டுப்பட்டி தாதனூர் மலைநகரை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் பேளூர் நெடுஞ்சாலையோரம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆஞ்சநேயர் ஆயுர்வேத சித்த மருத்துவமனை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் மருத்துவம் படிக்காமலேயே மருத்துவம் பார்ப்பதற்காக புகார் எழுந்துள்ளது. இதனையடுத்து சேலம் நலப்பணிகள் இதனை இயக்குநர் நந்தினி, மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் புகழேந்தி உள்ளிட்ட மருத்துவத்துறை அதிகாரிகளை நேற்று இரவு சோதனை செய்தனர். அப்போது ஆஞ்சநேயா சித்தா கிளினிக்கில் அலோபதி சிகிச்சை அளித்து வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து மருத்துவம் படிக்காமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த போலி டாக்டரை கைது செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுமன்னார் கோயில் அருகே நாட்டார்மங்கலம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் நாட்டார்மங்கலம் ஊராட்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக பங்கு பெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பளிப்பாளர்களாக காட்டுமன்னார் கோயில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இக்கூட்டத்தில் சிறப்பு தீர்மானங்களாக குறிப்பாக ஊராட்சியில் உள்ள தெருக்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தமிழகத்தில் நல்லாட்சி புரிந்திட்ட முன்னாள் முதலமைச்சர்கள் பெயர்கள் வைப்பது சார்பாகவும் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு சுயதொழில் தொடங்குவது சார்பாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தமிழ்நாடு வடிகால் வாரிய அமைப்பின் சார்பாக மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தமிழ்நாடு வடிகால் வாரிய அமைப்பின் சார்பாக மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் மற்றும் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர்கள் ஜார்ஜன் ஆகியோர் பேருந்துகளில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை பணியாளர்களிடம் வழங்கினார். இதில் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நாலு கிலோமீட்டர் சாலை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார்.
ஈரோடு மாவட்ட சென்னிமலை மலைப்பாதையில் புதிதாக ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நாலு கிலோமீட்டர் சாலையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் செய்தி மக்கள் தொடர்பு அமைச்சர் சுவாமிநாதன், மொடக்குறிச்சி எம்எல்ஏ டாக்டர் சரஸ்வதி, துணை ஆணையர் பரஜோதி, ஒன்றிய செயலாளர் Prabhu, S R S Selvam, Chennimalai Perur தலைவர் ஸ்ரீதேவி அசோக், பேரூர் செயலாளர் ராமசாமி மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். பெருமாநல்லூர் கணக்கம்பாளையம் பகுதியில் உள்ள சாலைகள் மிகவும் மோசமாக உள்ளது. பொதுமக்கள் சாலை கடப்பதற்கு சிரமப்பட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம் ஊராட்சி நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் கொண்டு வந்த சாக்கடை திட்டத்தின் கீழ் திருப்பூர் பி என் ரோடு கணக்கம்பாளையம் பிரிவு முதல் கணக்கம்பாளையம் ஊர் செல்லும் வரையில் ரோடுகள் குண்டும் குழியுமாக உள்ளது. எனவே இந்த சாலையில் ஏதேனும் விபத்து ஏற்படுவதற்கு முன்பு உடனடியாக சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்று அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகர் தீயணைப்பு நிலையத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனையில் கணக்கில் வராத ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விருதுநகரில் பட்டாசு கடை, தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு வணிக நிறுவனங்களில் ஹரிச்சந்திரன், நவநீத கிருஷ்ணன், வினோத் ஆகிய தீயணைப்பு வீரர்கள் தீபாவளி வசூலில் ஈடுபடுவதாக விருதுநகர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து விருதுநகர் தீயணைப்பு நிலையத்தில் சோதனை நடத்தினர். இதில் கணக்கில் வராத ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நீதிபதி பி ஆர் கவாய் மீது செருப்பு வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு ஜி பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும், கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கூறி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு பிறகு அரியலூர் கிழக்கு மாவட்ட மே செயலாளர் கதிர்வளவன் தலைமை வகித்தார். விடுதலை சிறுத்தை கட்சியின் விவசாய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் வீர செங்கோலன், மண்டல செயலாளர் அன்பானந்தம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் பிறந்த சில மணி நேரமேயான ஆண் குழந்தையை மருத்துவமனை அருகே உள்ள கழிவறையில் ஆழ்முக்கி கொலை செய்த கொடூர சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் பிறந்த சில மணி நேரமேயான ஆண் குழந்தையை மருத்துவமனை அருகே உள்ள கழிவறையில் அமுக்கி கொலை செய்த கொடூர சம்பவம் குறித்து கழிவறைக்கு சென்ற பெண்கள் காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் தேங்கி கிடக்கும் குப்பைகளை நேரில் பார்வையிட்டும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த நிலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் நேரில் சென்று மருத்துவமனையை திடீர் ஆய்வு செய்தபோது மாதக்கணக்காக சேமிக்கப்பட்ட குப்பைகளை மூட்டை மூட்டையாக மருத்துவமனை வளாகத்திலேயே தேக்கி வைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மருத்துவமனை முதல்வர் பவானியிடம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்டபோது ஊராட்சி நிர்வாகம் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் தான் குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை நகராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை நகராட்சியில் முகாம் நடைபெற்றது. இதில் பெருந்துறை நகராட்சி chairman O C V Rajendran, துணைத் தலைவர் ஜி சண்முகம், கமிஷனர் புனிதன் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று துறை அலுவலர்களிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார். பெண்கள் மகளிர் உரிமை தொகை மற்றும் ஆண்கள் மனுக்களை ஆர்வமாக பதிவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு செல்வகுமார், கவுன்சிலர்கள் சித்திக் அலி, சுப்ரீம் சுப்பிரமணியம், வைசீரியாஸ் பேகம், காமராஜ், புனிதவதி நல்லசிவம், சரண்யா சுரேஷ், ஜெகதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாலாற்றில் குதித்த வாலிபரை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்த நிலையில் மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பழைய மேம்பாலம் பாலாற்றங்கரையில் நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் நிறுத்திவிட்டு மேம்பாலத்தில் இருந்து பாலாற்றில் வாலிபர் குதித்ததாக தெரிகிறது. அப்போது இதை பார்த்த வாகன ஓட்டிகள் ராணிப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாலாற்றில் குதித்த நபர் குறித்து ராணிப்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தியதில் பாறை தெருவை சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்பவரின் மகன் பிரசாத் என்பதும் குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக அவர் பாலாற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெள்ளம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தர்மா தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெள்ளம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தர்மா தலைமையில் நடைபெற்றது. கலைஞர் உரிமை தொகை உட்பட பல்வேறு மனுக்களை அதிகாரிகள் பெற்று உடனடியாக தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஒன்றிய செயலாளர் என் கோபால், சேர்மன் கருணாநிதி, தாசில்தார் வசந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து கணபதி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவன், ஒன்றிய துணை செயலாளர் ஜெகன்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பரந்தாமன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.